மிஸ்கின் ஹஜ்ஜுக்கு போயிருந்த பொழுது ஒரு பெரிய மிகப்பெரிய ஆலிம், பல சனதுகள் பெற்றவர், MD MK PhD படிச்சிருப்பாங்களா, அந்த மாதிரி அரபியில இறை ஞானத்துல பெரிய அந்த தஃப்சீர் பெரிய சனது பெற்றவர் தான் மக்கால பெரிய பெரிய பள்ளிகள் இமாமா போட்டிருக்கிறாங்க. அந்த இமாம் ஒருத்தர் உருதும் தெரிந்தவர், அரபி பேசுறாரு, உருது பேசுறாரு. அவர் இமாமா போட்டிருந்தாங்க. ஃபஜ்ர் தொழுவிச்சு பயான் செய்றாரு. அந்த பயான்ல அல்லாஹ் அர்ஷில் மட்டும்தான் இருக்கிறான், அர்ஷை தவிர வேற எங்கேயுமே இல்லவே இல்லை என்று பயான் செய்றார். உருதுலையும் அரபிலையும் பேசுறாரு அவர். மிஸ்கின் அந்த ஹஜ்ஜுக்கு போற நேரத்துல மக்காவில் காபத்துல்லாவிலிருந்து ஒரு நடக்கிற 5 நிமிஷம் நடக்கிற தூரத்தில் ஒரு பள்ளிவாசல், மஸ்ஜித் உமர் என்ற பேர் நினைக்கிறாங்க. அங்கே போய் ஃபஜ்ர் தொழுவுக்கு போயிருந்தேன். அவர் பயான் செஞ்சு முடிச்ச உடனே விடக்கூடாது இந்த மனுஷனை அப்படின்ட்டு கிட்ட போய் உட்காந்துட்டேன். எல்லாரும் எஞ்சி பண்ண முதல்ல போய் கிட்ட உட்காந்துட்டேன். அதுக்கு சந்தேகம் கேட்கலாமா அவங்கள்ட்ட? உருதுலையே கேளுங்களேன் அப்படின்னா. ये जानना चाहता हूं कि बुखारी में हदीस है कि अल्लाह ताला हर रात वक्त तहज्जुद जी समा दुनिया को नुज़ूल फरमाता है। அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு இரவும் தஹஜ்ஜுடைய நேரத்தில் அந்த உதாரணமாக ஒரு 3லிருந்து 4 வரை வச்சுக்கோங்க. அந்த நேரத்தில் அல்லாஹ் தஆலா முதல் வானத்துக்கு இறங்குறான்னு ஹதீஸ் வருதுங்களே புகாரில, உண்மையா? உண்மை. எப்படி எல்லாம் இறங்குறான்? அரிசிலிருந்து இறங்கி வந்தாரா முதல் வானத்துக்கு அப்படின்னா. மாஷா அல்லாஹ், மாஷா பஹுத் இந்த ஹதீஸ் சஹியான ஹதீஸா? சஹி சஹி है. क्या फर्क, क्या सुबह है इसमें, संदेह என்ன பேர்? மாஷா அல்லாஹ். ऐसे இருக்குமா? இன்சிலு சமாய் துன்யா, சமாய் துன்யா, முதல் வானத்துக்கு இறங்கி வரான் ஹதீஸ். உடனே அப்புறம் நான் கேட்டேன் அவன்கிட்ட, சரிம்மா இறங்கி வந்த அல்லாத்துல எப்ப ஏறுறான்னு கேட்டேன். இல்லை இறங்கி வந்துட்டான் சஹர் நேரத்துல ஒரு 3 மணிக்கு வந்துட்டான், 4 மணிக்கு மறுபடியும் ஷிஃப்ட் ஆயிடுவான் அல்லா தாலா. அரிசிலிருந்து இறங்கி முதல் வானத்துக்கு வந்துட்டானுங்க, எப்பதான் மறுபடியும் ஏழாம் வானத்துக்கு போய் எப்பதான் அரிசுக்கு போறது? அரிசை வெக்கேட் பண்ணிட்டு வந்துட்டான், காலி பண்ணிட்டு வந்தாச்சு, மூட்டை காலி பண்ணி அடுத்த வீட்டுக்கு போன மாதிரி. மீண்டும் எப்ப அந்த அரிசுக்கு போறான்னு அவர் கொஞ்சம் யோசிச்சார். ஏன் அப்படி கேட்கறீங்க? இல்ல தெரியாம கேட்கறேன். இந்த 3 to 4ங்கிறது உலகத்துல இருந்துகிட்டே தான் இருக்கும். இப்ப இந்தியாவில 3 மணி முடிஞ்சோன்னா அடுத்து அங்க ஆரம்பிக்கும். இங்க சஹர் நேரம் முடிஞ்சோன்னா பாகிஸ்தான்ல, அடுத்து சவுதியில, அதுக்கு அடுத்தது போனீங்கன்னா நீங்க அமெரிக்கால 24 ஹவர்ஸ் இங்கே தான் இருக்கு. அப்ப சஹர் நேரங்கிறது உலகத்துல இல்லாமல் ஒரு நேரம் இருக்காது. இப்ப துனியாவில எங்கேயோ ஒரு நேரம் மதியம் 12 மணி நடந்துட்டு இருக்கும், காலை இரவு 12 மணி நடந்துட்டு தான் இருக்கும். இது 24 ஹவர்ஸ் இருந்துட்டு தான் இருக்கும் உலகம் முழுசும். அப்ப நீங்க கருத்துப்படிக்கு சஹர் நேரம் இந்தியாவில் சஹர் நேரத்துக்கு அல்லாஹ் இறங்கி வந்த அல்லாஹ் இங்கே சஹர் முடிந்தவுடன் இந்த ஹதீஸ் ஹஸரத் அபூ ஹுரைரா ரிவாயத் செய்றாங்க இந்த ஹதீஸ் புரிஞ்சுங்களா? இன்னல்லாஹ் ஜல்ல அஸ்ஸ வஜல் யுனஸிலு யன்சிலு இலா சமாஇ துன்யா புரிஞ்சுங்களா? இல்ல அந்த ஹதீஸ் இருக்கு, சஹர் நேரம்னு வரும் பாருங்க ஹதீஸ், வக்தி சஹர். அடுத்து ஃபீ சுலுசில் லைலில் ஆஹர்னு வரும், இரவின் கடைசி மூன்றில் ஒரு பங்குன்னு வரும் பாருங்க ஹதீஸ், ஃபீ சுலுசில் லைலில் ஆஹர். புரிஞ்சுங்களா? அப்ப இறங்கி வந்து அல்லாஹ் தஆலா இந்தியாவுல வேலை முடிஞ்ச உடனே அடுத்து பாகிஸ்தானுக்கு ஷிஃப்ட் ஆயிடுவான். அதுக்கு அடுத்து ஆப்கானிஸ்தான், அது கஜகிஸ்தான், துர்க்மெனிஸ்தான், அடுத்து ரஷ்யா, அடுத்து ஜப்பான். என்னைக்கு தான் மேல போவான். 24 ஹவர்ஸ் அல்லாஹ் தஆலா இங்கேயே ரவுண்டிச்சிட்டு இருப்பான். புரிஞ்சுங்களா? இப்ப மேல போறதுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலாவுக்கு முடியாது. முத்தஃபகுன் அலைஹியான ஹதீஸ் இது.
புகாரி முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸ் இது. என்ஜில் ரப்புனா தபாரக வ தஆலா இலஸ் ஸமாஇ துன்யா குல்ல லைலத்தின் ஹீன யப்கி சுலுசுல் லைலில் ஆகர். இரவில் கடைசி மூன்றில் ஒரு பங்கு இருக்கும் பொழுது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு முதல் வானத்துக்கு இறங்கி வருகிறான். ஃபயகூலு சொல்லுகிறான், மை யதுஊனி ஃபஸ்தஜீபு லஹு, என்னிடத்தில் யார் கேட்கிறாரோ நான் பதில் சொல்கிறேன். வமை யஸ்அலுனி ஃபஉதீஹி, என்கிட்ட யார் கேட்கிறார்களோ அவர்களுக்கு கொடுக்கிறேன். மை யஸ்தக்ஃபிருனி ஃபஅக்ஃபிருஹு ஹத்தா யன்ஃபஜிருல் ஃபஜ்ர், என்னிடத்தில் யார் பாவ மன்னிப்பு கேட்கிறார்களோ பாவங்களை மன்னிக்கிறேன் ஃபஜ்ர் உதயமாகும் வரை அல்லாஹ் சொல்கிறான். ஃபஜ்ர் உதயமான இந்தியாவில் ஷிஃப்ட் ஆகி பாகிஸ்தான் போயிடும். அங்க சார் இப்ப நடக்குது. பாகிஸ்தான்ல ஃபஜ்ர் உதயமாயிருச்சு, அங்க ஆப்கானிஸ்தான், அங்கிருந்து துர்க்மெனிஸ்தான், கஜகிஸ்தான், இப்படி போய் அப்ப ஈரானு, ஈராக்கு, சவுதி, ஜப்பான். அப்ப இங்கேயே எல்லாம் ரவுண்ட் வச்சிருக்கிறான். என்னைக்கு தான் மேலே ஏறுறது கேட்டா அவர் முழிக்கிறார், ஒண்ணுமே பதில் தெரியல. அதுக்கப்புறம் முட்டார், இல்லைங்க இப்படி அல்லா இங்க ரவுண்ட் அடிச்சிட்டு இருக்கானா, இல்ல அரசுல ஒரு அல்லா இங்க ஒரு அல்லாவா? ஏன்னா நீங்க பார்க்கலாம் மாற்றும சகோதரர்கள் மூலவர் உற்சவர் என்று வச்சிருப்பாங்க எல்லா கோவில்லையுமே. மூலவர்னா அவர் மூலத்துல இருப்பார், அவர் வெளியே வர மாட்டாரு. அந்த கருவறைன்னு சொல்றாங்க பாத்தீங்களா, திருப்பதியா இருக்கட்டும் பழனியா இருக்கட்டும் கருவறைன்னு வச்சிருப்பாங்க. அங்கதான் அவர் வெளியே வர மாட்டார். அவரு மாதிரி இன்னொன்னு சின்னதா வச்சிருப்பாங்க, அவர் உற்சவர்னு பேர். இந்த உற்சா உற்ச இது போறாங்க, சுத்துறாங்க பாத்தீங்களா, அது என்ன தேர் வச்சு சொல்றாங்க பாத்தீங்களா, அதுக்கெல்லாம் அவர் தான் யூஸ் பண்ணிக்குவாங்க. என்ன ரெண்டு சொல்றீங்களே, அவரு மாதிரி தாங்க இவரும் ஒரே மாதிரி தான் செஞ்சிருக்கிறோம். அவர் வந்து மூலவர், அதை விட்டு வெளியே வர மாட்டார். இவர் உற்சவர், ரவுண்ட் அடிச்சுட்டே இருப்பார் இவரு. அந்த மாதிரி ரெண்டு அல்லா கொண்டு சொல்றீங்களா? ஒரு அல்லா அரசு இருக்கிறான், அவன் எங்கேயும் இறங்க மாட்டான், இந்த அல்லா இங்க ரவுண்டிங்ல இருக்கான்னு சொல்றீங்களா? ஸ்டன் ஆயிட்டார் அப்படின்னு இருக்கிற அவரு. வந்துட்டு லா ஜவாப் அலி, எனக்கு ஜவாப் இல்ல, கேட்டு சொல்லுங்க, உங்க மூல பெரிய ஆள்கிட்ட கேட்டு சொல்லுங்க. அறவே இல்லை. وَمِنَ النَّاسِ مَن يُجَادِلُ فِي اللَّهِ بِغَيْرِ عِلْمٍ وَلَا هُدًى وَلَا كِتَابٍ مُنِيرٍ. அல்லாஹ்வுடைய விஷயத்துல வீண் தர்க்கம் செய்கிறார்கள். இவர்களிடத்திலே கிதாபும் இல்லை, படிச்சு அறிஞ்சுக்கிறது பெரியவங்க சொல்ல கேட்ட அதுவும் கிடையாது. வலா ஹுதன், யாரோ நான் ஞானவான்கள்ட்ட போய் அவர் சொல்லக்கூடிய நேர் வழியை பெற்று இதாயத்து பெறவும் கிடையாது. வலா ஹுதன் வலா கிதாபும் வலா சுய அறிவும் கிடையாது. சொந்தமா விளங்குற அறிவும் இல்லை, படிச்ச அறிகிற அறிவும் இல்லை, எடுத்தவங்க போய் கேட்கிற புத்தியும் கிடையாது. இப்படி இல்லாமல் வீணா அல்லாஹ் விஷயத்துல வாச்சாங்கோலி அடிக்கிறதுன்னு பேரு. சும்மா வாயிலிருந்து அடிக்கிறது. وَمِنَ النَّاسِ مَن يُجَادِلُ فِي اللَّهِ بِغَيْرِ عِلْمٍ وَلَا هُدًى وَلَا كِتَابٍ مُنِيرٍ அப்படின்னு அவர். என் கூட வந்தவங்க சொன்னாங்க, ஹதரத் வீண் தர்க்கம் செய்யாதீங்க உங்கள்ட்ட. ஏன்னா இவங்களுடைய பழக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பதில் சொல்ல தெரியலன்னு வச்சுங்க, உடனே ஃபோன் பண்ணுவான், உங்களுடைய ஐடி எல்லாத்தையும் கொண்டு போய் ஜெயிலில் போட்டுருவாங்க. இந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு. அந்த மாதிரி தயவு செய்து இந்த ஊர்ல இனிமேல் நீங்க தர்க்கம் செய்யாதீங்க உங்கள்கிட்ட. இவங்க தான் சொல்றதுதான் ஹக்கு. உலகத்துல மீ ரசூலுல்லாஹே சொல்ல ஒத்துக்க மாட்டாங்க. இப்னு தைமியாவும் அப்துல் வஹாபும் ஒண்ணு சொல்லிட்டாங்க. அபூபக்கர் சித்திக் நாயகம் வந்துட்டாங்க, இல்லப்பா நான் இப்னு தைமியா கிதாப்ல இருக்கா, அப்துல் வஹாப் நஜி சொல்லியிருக்கிறாரா அப்படின்னா ஏத்துக்கணும். ரசூலுல்லாஹே சொல்றாங்க, உங்களுக்கு தெரியாது, நீங்க சொல்றது லைஃப். நீங்க ரசூலுல்லாஹ் நேர்ல வந்து சொன்னாங்க, நீங்க சொல்றது லைஃப். யா ரசூலுல்லாஹ் நீங்க சொல்ற லைஃபான ஹதீஸ். எங்க இப்னு தைமியா சஹீஹ்னு சொன்னா நாங்க ஏத்துக்குவோம். அது அல்பானி சொல்லணும், அது இப்னு உசைமீன் சொல்லணும், இவங்கெல்லாம் அவங்க லீடர்ஸ். அது இப்னு பாஸ் சொல்லணும். இவர்கள்லாம் சொன்னா அவங்க சஹீஹ்னு சொன்னா ஏத்துக்கிறோம். மற்றபடி நீங்க ரசூலுல்லாஹ் சொன்னாலும் ஏத்துக்க மாட்டாங்க. அப்படி உட்காந்துட்டாங்க. இவரை நீங்க சொல்லி திருத்த முடியாதே ஒழிய நாம வாபஸ் வாங்கி போறது நல்லது. இழுத்துட்டு வந்துட்டாங்க நம்ம கூட வந்தவங்க. இல்லைன்னா ஒரு வழி பண்றதுதான் முடிவு பண்ணி போனது. தப்பிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க. அப்ப எது சொல்ல வரேமா, கொஞ்சம் கூட அல்லாஹ்வை பற்றி தெரியாமல் விளங்காமல் அறிவு சிந்தனையும் இல்லை, படிப்பும் இல்லை, பெரிய பெரிய